வணக்கம். இன்று அதாவது எப்போ பார்த்தாலும் வைத்தியம் வைத்தியம் வைத்தியம்னு சொல்லி உங்களை பைத்தியமாக்கி அது இது அப்படின்னு சொல்லி இதாக இருக்கேன். இன்றைக்கி ஒரு ரிலாக்ஸுக்காக ஒரு இது சொல்கிறேன். என்ன மேட்ரு அப்படின்னா, என்னுடைய பள்ளிக்கூடத்தில் எனக்கு வயசு 58, நான் 18 வயசாக இருக்கும்போது வாத்தியார் எனக்கு சொன்ன அறிவுரை, அந்த அறிவுரையில் சொன்னால் எனக்கே ஃபஸ்ட்டு புரியலை. எனக்கு இல்லை, எங்களோட படித்த எல்லாருக்கும் ஒரு 40 ஸ்டூடெண்ட்டு. இந்த 40 ஸ்டூடெண்ட்டுக்கு என்னென்னு புரியலை, என்னடா என்னென்னமோ சொல்கிறாரு அப்படின்ட்டு. அப்போ என்ன சொல்கிறார், சாட்டா சொன்னார், வாய் விட்டு கெட்டவன், அதே மாதிரி விடாது கெட்டவன், தொட்டு செத்தவன், தொடாமல் செத்தவன். அதனால வாழ்க்கையில் இப்படி இப்படி நடந்துக்கிறீங்க, வாழ்க்கைக்கு எது அவசியம் அப்படின்னு விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு ஒரு அட்வைஸ் பண்ணார். இது என்னடா ஒன்றுமே புரியலை, எப்படிடா வாய் விட்டு கெட முடியும் அப்படின்னு ஒன்றுமே புரியல. இது என்ன ரீசன் அப்படின்னா, ஒரு 3 வயசு பையன் தானே இவன், என்னடா செய்ய போகிறேன், ஒரு பிராமணோட்டு பையன் என்னடா கேட்டுற போகிறேன் அப்படின்ட்டு மாபலி சக்கரவர்த்தி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டார். அந்த உங்களுக்கு கதை தெரியும், தெரியாது இல்லை, இது எங்களுக்கு அப்புறம்தான் புரியும். ஒரு 3 வயசு பிராமணர் தானே, இவர் என்னத்தை பண்ண போகிறாரு அப்படின்ட்டு கேட்கும்போது இவர் என்ன கேட்குறாரு, எனக்கு 3 அடி இடம் கேட்கிறார். அதாவது ஒரு ஆணவத்தை ஒடுக்கிறதுக்காக. அதே மாதிரி அதே சொல்லிடுறேன், குறைய சொல்லிடுறேன். ஓரடி பூமியை இழக்கிறார், ஈரடி ஆகாயத்தை இழக்கிறாரு, 3வது அடி எங்கேன்னு கேட்குறாரு, என் தலையை வச்சு அமுக்குங்கிறாரு, தலைக்குள்ளே போயிடறாரு. இதுதான் கதை. இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, யாராக இருந்தாலும் நம்ம பேசும்போது கொஞ்சம் நம்ம கெத்த காமிச்சிடக்கூடாது. காமிச்சோம்னா சர்ச்சைக்கு உரியவன் சர்வ வெங்கன் அந்த மாதிரி ஆகி போயிடும். ஸோ எச்சரிக்கையாக வார்த்தையை விடணும். அதே மாதிரி இப்போ ஒரு சிலர்களில் இது வாய் விட்டுக்கிட்டவர். அதே மாதிரி பாண்டவர்கள்ட்ட என்ன செய்கிறாரு, பாண்டவர்கள் போய் கெஞ்சுறாங்க, எங்களுக்கு ஒரு 5 ஊரை கொடுங்க அப்படின்னு. முடியாது. 5 தெருவை கொடுங்க, முடியாது. சரி 5 வீட்டை கொடுங்க, முடியாது. ஒரு 5 வீட்டையாவது கொடுங்க, அது எதுவுமே முடியாது அப்படிங்கிறார். கடைசியாக துரியோதன நிலைமை என்னாச்சு, எல்லாம் போச்சு, அரோகரா அப்படின்னு அவர் உயிரும் போச்சு. ஸோ அதே மாதிரி சந்தர்ப்ப சூழ்நிலை எதிரியை பழி வாங்குகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம ஈவு இரக்கம் இல்லாமல் இருந்தால் எல்லாம் போய் அரோகராவு ஆகி போயிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை சொல்கிறார் எங்களுடைய ஆசிரியர்.
அதே மாதிரி ஒரு சில நேரத்துக்குள்ள நம்ம அனுபவிச்சிருக்கேன் நான்லாம். கொஞ்சம் நம்ம எதிரி இவன்ட்டு நம்ம விட்டுறக்கூடாதுடா, வந்தாலும் சரி போனாலும் சரி நம்ம பார்த்துக்கிறோம்ட்டு கடைசியாக ஏன்டா இப்படி பண்ணோம் அப்படின்ட்டு நான்லாம் அவமானப்பட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் வந்துடக்கூடாது. அதுக்காகத்தான் வாய் விட்டு கெட்டவர் யார்? மாபலி சக்கரவர்த்தி. விடாமல் கெட்டவர் யார்? அதாவது கொடுத்துருந்தா சரி 5 ஊர் இருந்தா நீ கேட்டது தரு அப்படின்னு கொடுத்துருந்தா, இல்லை 5 தெருவை கொடுத்துருந்தா துரியோதனன் உயிர் போயிருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி நல்லா கவனிங்க, இதுதான் ரொம்ப முக்கியமானது. தொட்டு கெட்டவன் யாரு? மிகப்பெரிய வரத்தை வாங்கினார் சிவபெருமான்கிட்ட. நான் யார் தலையில கை வைக்கிறேனோ அவங்க செத்து போயிடணும்னு. இவர் கடும் தவம் புரிஞ்சவனு கேட்டவனே கொடுக்குறவர்ல. கடைசி என்னாச்சு? இது அந்த வரம் உண்மையா பொய்யான்னு செக் பண்ணி பார்க்கணும்ல. நீ கொடுக்கறது தங்கமா வைரமான்னு உரசி பார்த்துக்கிற மாதிரி நான் இப்போ செக் பண்ணுறதுக்கு உன் தலையிலே நான் கை வச்சு பார்க்குறேன் அப்படின்ன உடனே சிவபெருமான் ஓடுறாரு. அந்த கதை உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் ஒரு டைம் பாஸ்க்காக சொல்கிறேன். ஏன்னா ஹெட்டிங்கே இன்னைக்கு வந்து டைம் பாஸ் தான். ஸோ அப்போ ஓடும்போது பெருமாள் என்ன செய்கிறாரு? சரி போ அப்படின்ட்டு இவர் ஒரு அழகான பெண் ரூபம் எடுத்துட்டு என்ன சொல்கிறாரு? அந்த நதிக்கரையில் போய் தலையில் தண்ணியை தெளிச்சிட்டு வா, நான் உன்னை கட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படி கொஞ்சம் தமிழில் பேசுகிறார் அந்த பெண். இவங்க மதி மயங்கி போய் அந்த தலையை அப்படி தண்ணியில் இப்படி கை வைக்கும்போது, தலையில் தண்ணியை வைக்கும்போது என்னாச்சு? அவன் செத்து போயிடுறான். ஸோ அது தொட்டு கெட்டவன். தொடாமல் கெட்டவன் யாரும் கொஞ்சம் யோசனை பண்ணி, தொடாமல் செத்தவன் யாருன்னு சொல்லுங்க. தொட்டு செத்தவன் இப்போ இவன் அசுரன். தொடாமல் செத்தவன் யாருன்னு சொல்லுங்க. கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசனை பண்ணி பாருங்க. புரியலையா? யாரு? ராமபிரான் மனைவிய தொடாம செத்தவன் யாரு? ராவணன். அவனுடைய சிற்றின் பாசைக்கு எவ்வளவு பெரிய சிவ வெறியன். இது எதுக்காக சொல்றாரு என்னுடைய ஆசிரியர்னா, நீ எவ்வளவு பெரிய இறைவனுடைய அருளை பெற்றவனா இருந்தாலும் தர்மத்துக்கு மாறா அதர்மத்துக்கு மாறா நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு அழிவு கண்டிப்பா உண்டு அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சியா இருக்கணுங்கிறதுக்காக எங்கள்கிட்ட இந்த 4 இது சொன்னார். அதை இத்தனை வருஷம் கழிச்சு நான் ஏன் சொல்றேன்னா அனுபவபூர்வமா, ஏன்னா இந்த வயசுல இத்தனை வயசுல நாங்கள் அனுபவபூர்வமாக கண்டதை நான் உங்கள்கிட்ட சொல்றேன். இதை உங்களுடைய பேர குழந்தைய மடியில உட்காந்து நீங்க சொன்னீங்கன்னா, உட்கார வச்சு சொன்னீங்கன்னா, அவங்க அந்த பேர குழந்தைய செல்போனை தூக்கி எறிஞ்சிருங்க.
ஐயா தாத்தா எங்களுக்கு கதை சொல்லுங்கன்னு. இதையெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாமத்தான் உங்கள் பேர குழந்தைய எப்போ பார்த்தாலும் செல்போன் செல்போன் செல்போன்னு கையில் வச்சுக்கிட்டு அலையுதுங்க. ஸோ செல்போனையும் தூக்கி எறியலாம், உங்களுக்கும் டைம் பாஸ் ஆகலாம், உங்கள் பேர குழந்தைகளுக்கு நல்வழியை காட்டுறதுக்கு இது ஒரு நன்னெறி கதையாகவும் இருக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.